அக்னி நதி. வாசிப்பவர் Manobharathi Vigneshwar. சம்பா நர்கீஸின் அறைக்கு வந்து நாலு பக்கமும் பார்த்தாள். எனக்கு ஒரு புடவை எடுத்துக்கொடேன். குளியலறையிலிருந்து நர்கீஸ் குரல் கொடுத்தாள். பக்கத்தறையில் ஒரே ரெக்கார்டை திரும்ப திரும்ப ஒலிக்க வைத்து கேட்டுக்கொண்டிருந்தாள். அன்றைக்குத்தான் அவளுடைய புதிய புத்தகம் ஒன்று அச்சாகி வெளிவந்தது. பில்கிரேக் கீழே கோர்ட்யார்டில் குல்சனோடு உலாத்திக் கொண்டிருந்தார். சம்பா அலமாரியை திறந்தாள். ஈவினிங் கவுன், புடவைகள், செருப்புகள், கைப்பை காட்சி தந்தன. ஒரு தட்டில் தந்தத்தில் செய்த கோவில் இருந்தது. அதற்குள் சின்னஞ்சிறு தெய்வமூர்த்தி செதுக்கப்பட்டிருந்தது. பார்சிக்காரர் இப்படி தெய்வமூர்த்தியை பூஜிப்பதுண்டோ? ஒருவேளை ஜரதுஷ்டிரர் மூர்த்தியோ அல்லது வேறா? சம்பா நினைத்தாள். நம் எல்லோருடைய அடித்தளத்திலும் சின்னஞ்சிறு கோவில் இருக்கிறது. அதில் ஏதாவது ஒரு மூர்த்தி பூஜிக்கத்தக்கதாக இருக்கத்தான் செய்யும். அதற்கு என்ன பெயரோ? இயேசு, கிருஷ்ணன், ஜரதுஷ்டிரர். இந்த உருவம் கடைசி வரைக்கும் பெயர் தெரியாமல் இருக்கும். இறுதி காலத்தில் கண்ணை மூடுகிற போது அவனுக்கு எந்த உருவம் காட்சி தருமோ? சாந்தா உள்ளே வந்து நர்கீசுக்கு சிவப்பு புடவை ஒன்றை எடுத்தாள். அலமாரியை மூடு, அலமாரியை மூடு, சம்பா கத்தினாள். ஏன், யாரை பார்த்துச் சொல்கிறாய்? ஒரு நாளைக்கு எத்தனை தடவைதான் இந்த அலமாரியை நர்கீஸ் திறப்பாள் என்றே யோசித்துக் கொண்டிருந்தேன். என்ன? சாந்தாவுக்கு புரியவில்லை. அதிலிருந்து வண்ண வண்ண உடைகள் வெளிப்படுகின்றன. அதனால் என்ன? அத்தர், பாரிசன், டோஃபா, மூலையில் சிறுகோவில், அதற்குள் ஒரு மூர்த்தி. இந்த அலமாரிக்குள் அடைந்து கிடக்கிறது. உன்னுடைய அலமாரியிலும் இந்த மாதிரி பொம்மை இருக்கிறதா? என் அலமாரியில் வரைபடங்கள் இருக்கும். சாந்தா குமிட்டிக்கு பக்கத்தில் உட்கார்ந்தாள். சம்பாவை உறுத்து பார்த்துவிட்டு, நீ கொஞ்சம் லூசோ என்று கேட்டாள். நீ அப்படி இல்லையா? உன் பேச்செல்லாம் சுத்த ஞானத்தின் எல்லையை எட்டுகின்றன. அந்த பக்கம் போகாதே, ஆபத்து. சாந்தா பதில் சொன்னாள். சுரேகா வெள்ளை புடவை உடுத்திக்கொண்டு கூந்தலை துணியில் சுற்றி முடித்து வெளியே வந்தாள். ஜன்னல் எதிரே நின்று டாகூர் கார்டனை பார்க்கலானாள். சுரேகா, வாழ்க்கை வாழ்க்கை என்று கூவி மகிழ்ச்சியுடன் காற்றில் கைவிரித்து நின்றாள். வாழ்க்கை என் எதிரே குன்றிப்போய் நிற்கிறது. வெண்ணிற ஆடை உடுத்திக்கொண்டு சிரிக்கிறது, முணுமுணுக்கிறது, பயந்திருக்கிறது, துணிச்சலையும் காட்டுகிறது. ஒவ்வொரு சொல்லுக்கும் இருவேறு பொருள்கள். வாழ்க்கை. நான் ஒருமுறை கௌதமனிடம் சொன்னேன், நானும் நீயும் எப்போதுமே வேறுபட்டுதான் இருப்போம். சாந்தாவை பார்த்து கொண்டு சம்பா சொன்னாள். கௌதமன் இன்னும் சர்க்குலேஷனில் தான் இருக்கிறானா? சாந்தா உறக்கவே கேட்டாள். என்னது? சம்பா திகைத்தாள். அதாவது, சாந்தா சிகரெட் பற்ற வைத்துக் கொண்டு திறந்த புத்தகத்தை படித்து விட்ட மாதிரி சம்பாவின் அந்தரங்கங்களை தெளிவுற அறிந்தவளாக தீர்மானத்துடன் கேட்டாள். கௌதமன் இன்னும் சர்க்குலேஷனில் தான் இருக்கிறானா, அல்லது அவன் லைப்ரரியின் அலமாரித்தட்டில் திரும்ப வைக்கப்பட்டு விட்டானா?
தெரியாது. உன் மெம்பர்ஷிப் காலம் முடிவடைந்து விட்டதோ? இந்த சாந்தா கிரேக் கர்வி மட்டுமல்ல, கயமையும் கொண்டவள் என்று தோன்றியது சம்பாவுக்கு. இதே கேள்வியை நான் உன்னிடமும் கேட்க முடியும். சாந்தா சுணங்கி முறுவலித்தாள். அவளுடைய கர்வம் கலந்த புன்முறுவல், ஆடை அலங்காரம், தோரணை இவற்றை எதற்குத்தான் சம்பா பின்பற்றத் தொடங்கியிருக்கிறாளோ? நல்ல அழகி, வாழ்க்கையில் வெற்றி கண்டவள், புகழ் கண்டவள், கேரியர் உமன். இவளும் சாந்தாவைப் போல் ஏன் இருக்கலாகாது? சாந்தா தன்னம்பிக்கையுடன் சம்பாவை பார்த்தாள். நான் அவனுடைய இல்யூசனை, பொய் தோற்றத்தை அளிக்க விரும்பவில்லை. இதில் ஒரு சங்கடம், அவன் ஒரு கவி. அப்படியா? நிஜமாக எனக்கு இது தெரியாதே, சம்பா கிண்டலாகச் சொன்னாள். இது உனக்கு தெரிந்திருக்காதுதான். நீ உன் எண்ணங்களிலேயே தேவைக்கு மேல் மூழ்கியிருக்கிறாய். மனிதர்கள் தியாகங்களை எதிர்பார்க்கிறார்கள். நீ உன்னை பலியிடாமல் அவனை பெற முடியாது. நீ பாரிஸிலிருந்து இங்கு எதற்காக வந்தாய்? கௌதம் இங்கு இருக்கிறான் என்பதற்காகத்தானே படிப்பை நடுவில் நிறுத்திவிட்டு இங்கு ஓடி வந்தாய். பிதற்றாதே, இப்படி யார் சொன்னது உனக்கு? சம்பாவுக்கு நல்ல கோபம். இதற்கு மேல் அவளால் பொறுக்க முடியாது. ஆனாலும் சொல்லித்தான் ஆக வேண்டும். இந்த காட்டுவாத்துக்கு பின்னால் ஓடுவது மாதிரிதான். நீ கட்டுக்கதை எழுதுகிறவள், அதனால்தான் என்னை பற்றியும் தாறுமாறாக கற்பனை செய்து வைத்திருக்கிறாய். இப்போது பில்கிரேக் உன்னை பில்டப் செய்யப் போகிறானாம். அவனுக்கு ஆசை. சாந்தா வெகு இயல்பாகச் சொல்லிவிட்டு எழுந்தாள். காயப்போட்டிருந்த படங்களை அடுக்கி வைக்கலானாள். தஹ்மீனா ரஜா, நிர்மலா ஸ்ரீவஸ்தவ், சாந்தா கிரேக். அப்படியா? சம்பா தான் கோட்டு கையுறைகளை எடுத்துக்கொண்டு எழுந்தாள். என்னை கண்டு வெறுக்க வேண்டும், என்னை ஒதுக்கிவிட வேண்டும், இவ்வளவுதானே. சரி, நான் கிளம்புகிறேன். நர்கீஸ், சுரேகா, சாந்தா, குதா ஹாஃபிஸ். நான் நாளை இங்கு வரமாட்டேன் வேலைக்கு. கதவு பக்கம் சென்றவள் திரும்பி பார்த்து, நாளை என்ன, இனி என்றைக்குமே இங்கே வேலைக்கு நான் வரமாட்டேன், குட் நைட் என்று கூறி வெளியேறினாள். வெளியே ரோட்டிற்கு வந்து சேர்ந்தாள். வீட்டு ஜன்னல்கள் அழகான மலைமூட்டத்தில் மறைந்திருந்தன. மூலையில் மலர் விற்கும் கிழவி ஓவர் கோட் அணிந்து சுவர் பக்கம் திரும்பி அமர்ந்து ஏதோ யோசித்துக் கொண்டிருந்தாள். சம்பா தன் அறைக்குச் சென்றாள். அங்கு சிரிலின் கடிதம் கிடைத்தது. அதில் எழுதியிருந்தான், நியூஹமில் உனக்கு அட்மிஷன் கிடைத்திருக்கிறது. செப்டம்பரில் நீ இங்கே வரப்போகிறாய். இடையிலுள்ள கோடை காலத்துச் சில மாதங்களை இத்தாலி, ஸ்பெயின் நாட்டு நகரங்களில் கழித்துவிட்டு வாயேன். சலிப்பும் குதூகலமும் கலந்த நகரங்கள் அவை. நான் வடக்கே போகிறேன். ரோஸ்மெரி சுகவீனமாயிருக்கிறாள். ரோஸ்மெரி? அக்னி நதி தொடரும்.